edapadi க்கு அடித்த அதிர்ஷ்டம், அதிர்ச்சியில் sasikala தரப்பினர். இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது பொதுச் செயலாளர் யார் அப்படின்னா edapadi பழனிசாமி. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். எதிர்க்கட்சி அப்படின்னாலே ஒரு பலமான எதிர்க்கட்சியாகத்தான் edapadi பழனிசாமி இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட edapadi பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது அடித்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகி அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு. இப்ப அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண அடிமட்டத்துடன் கூட மேல்மட்ட பதவிக்கு வர முடியும் அப்படிங்கிற விதி எல்லாமே வகுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் edapadi பழனிசாமி அவர்கள் சாதாரண ஒரு தொண்டனாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கினார். ஆனால் இன்று உச்சகட்ட பதவியை அடைந்திருக்கிறார். அந்த உச்சகட்ட பதவியை அடைவதற்கு அவருக்கு அதிர்ஷ்டம் என்பது ஏகபோகமாக அடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லித்தான் தற்போது அதிமுக இருக்கக்கூடிய ஒவ்வொருமே சொல்லிட்டு இருக்கு. இன்னொரு புறத்திலே வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோகமாக வெற்றி பெறப் போகிறது. அதற்குரிய வேலைப்பாடுகளை பூரா edapadi பழனிசாமி அவர்கள் மிக தீவிரமாக பார்த்துக் கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு மிகப்பெரிய நிறுவனத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போ 2026 சட்டமன்றத்தில் வரக்கூடிய அந்த சமயத்திலே தேர்தல் வியூக வகுப்பாளராக அந்த நிறுவனம் செயல்பட போகிறது. ஒவ்வொரு இடத்திலும் எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது, அது மட்டுமல்லாமல் அந்தந்த இடத்தில் என்ன நாம் செய்ய வேண்டும், அதே போல என்னென்ன அறிவிப்புகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அனைத்து விதமான தகவல்களுமே அந்த நிறுவனம் என்பது தொகுத்து வழங்க இருக்கிறதாம். அதுவுமே edapadi பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகத்தான் பார்க்க. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலிலே திமுகவிற்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தேர்தல் தொகுப்பாளராக இருந்தார். அதாவது தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தார். அந்த சமயத்தில் திமுக வெற்றி அடைந்தது. இப்போ அவரு தனி கட்சி ஆரம்பித்து போயிட்டார். அவரே இப்ப யாரை தேடுவது யாரை வைப்பது அப்படிங்கிறது தெரியாம தான் திமுக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் edapadi பழனிசாமி அவர்கள் அந்த நிறுவனத்திடம், பெயர் சொல்லாத ஒரு நிறுவனத்திடம் தற்போது அனைத்து விதமான பேச்சுவார்த்தைகளையும் நடத்தி முடித்து விட்டாராம். அதே போல கூட்டணி கட்சிகளுக்கு என்ன செய்ய வேண்டும், எத்தனை தொகுதிகள் ஒதுக்கலாம் அப்படிங்கிற அனைத்து விதமான வேலைப்பாடுகளுமே edapadi பழனிசாமி முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவலும் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு. ஆக மொத்தத்தில் edapadi பழனிசாமி அவர்கள் எப்படி பொதுச் செயலாளர் ஆனாரோ அதே, அதாவது சாதாரண ஒரு தொண்டனாக இருந்து எப்படி பொதுச் செயலாளர் ஆனாரோ அதே போலதான் 2026 கண்டிப்பாக edapadi பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறப்போகிறது அப்படின்னு சொல்லி தற்போது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் அனைவரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.